வணக்கம், நான் நம்மாழ்வார் பேசுகிறேன். மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் குறித்து இன்றைய தலைமுறை பிள்ளைகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்கிறேன். மருத்துவ அறிஞர்களும் மரபணுமாற்ற உணவுகளை பற்றி பேசும்போது தெளிவாக கூறுகின்றனர். அவர்கள் இவற்றின் பயன்பாட்டால் ஏற்படும் பின்விளைவுகள் குறித்து மனிதர்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்ற கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இது உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தில் உயர்தரம் மற்றும் பாதுகாப்பு அடைவதற்கான அவசியமாகும். வெவ்வேறு நாடுகளில் இதற்கு முதல் நிலையான சட்டங்கள் மற்றும் ஆணைகள் உருவாக்கியுள்ளனர். ஆனால் அது மட்டும் போதுமானது அல்ல. இன்னைக்கு எலும்பு நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இந்த உணவைத்தான் ஆதாரப்பூர்வமாக நிறுவனங்கள் சொல்றாங்க.
எங்களுக்கு மாவேல் இருக்கு.
இப்ப எங்களுக்கு மாவேல் இருக்கு.
எங்களுக்கு மாவேல் இருக்கு.
மாவேல் இருக்கு.
எங்களுக்கு மாவேல் இருக்கு.
இப்போ மாவேல் இருக்கு.
எங்களுக்கு மாவேல் இருக்கு.
கிராம பொருளாதார உயர்வே மாவேல் இலக்கு.
அதிக அளவிலான பாக்டீரியாவின் தாக்கம் மனிதர்கள் அனுபவிக்கும் காரணத்துல முக்கியமானது மரபணு மாற்றப்பட்ட உணவுதான். இதை யார் சொல்லியிருக்கா தெரியுமா? Environmental Sciences Europe and various allergenity studies நிரூபிச்சிருக்கு. இந்த மரபணு மாற்ற உணவு மூலம் ஏற்படும் நோய்கள் பெரும்பாலும் நீண்ட காலம் தீராத நோயாக உடம்புலேயே இருக்குன்னு European Food Safety Authority E F S A and the National Academy of Sciences உறுதிப்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சுகர், பிரஷர் தொடங்கி cancer போன்ற நோய் வரை காரணத்துக்கு இந்த வகை உணவுகளாக இருக்கும்னு பெருந்தன்மையாக the Journal of Nutrition and the American Journal of Clinical Nutrition வெளியீடு செய்திருக்கு. பிளான்ட் பயோடெக்னாலஜி ஜேர்னல் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உங்கள் உயிரணுக்களையே சிதைக்கும் என்று எச்சரித்துள்ளது. ஒரு மனுஷனோட உயிர் இயக்கமே அவர் சாப்பிடுற உணவில தான் இருக்கு. இந்த வகை உணவை செரிமான மண்டலத்துல செரித்து அனுப்புறதுக்கே அவ்வளவு சிரமப்படும் போது எப்படி உடல் ஆரோக்கியமா இருக்கும்? இந்த மரபணுமாற்ற உணவுகளுக்கு பின்னாடி இருக்கும் மருந்து வியாபாரம் பெருசு. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? ஆடு மாட்டுக்கு கூட ஊசி போட்டா குட்டி போடுது. மனுஷன் நிலைமை எவ்வளவு கீழ்நிலைக்கு போய்விட்டது? ஊசி போட்டும் பிள்ளை பிறக்காமல் போகுதுன்னா நம்முடைய மனித மரபணுக்களில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த வகை கேடான உணவுகள் ஏற்படுத்தி இருக்கும்? வியாபாரம் செய்யறவன் கப்பல்லையும் லாரியிலும் கொண்டு வந்து கொட்டதான் செய்வான். அதை வாங்கி சாப்பிட்றவங்க கவனமாக இருக்கணும். இயற்கை விவசாயம் விழிப்புணர்வு திரும்ப தேவைப்படுது. தற்சார்பு வாழ்க்கை எண்ணத்தை மாத்துறதுக்கு உங்க பக்கத்து வீட்டு பழக்கடைக்காரர் ஆரம்பித்து சினிமாக்காரனும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்துறவனும் போதும். மாறுங்கள், அதுதான் மனித குலத்துக்கு நல்லது. இந்த செய்தியை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலையும் பின்தொடர்ந்து வாங்க. பேச வேண்டியது நிறைய இருக்கு. நன்றி, வணக்கம்.